யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் Canada Scarborough வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Vallipuram Piranava Vivekananthan அவர்கள் 3/8/2024 சனிக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வல்லிபுரம் சின்னம்மா தம்பதிகளின் பாசமிகு இளைய புதல்வரும், காலம் சென்றவர்களான மாணிக்கம் செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், மனோன்மணி அவர்களின் அன்பு கணவரும், புஷ்பராணி, ராணி, ஜெயராணி, ஜெயா, செந்தில் குமரன், குமரன் ஆகியோரது அன்பு தந்தையும், நித்யானந்தராஜா நித்தி, யோகரட்னசிங்கம் யோகன், வனஜா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், நிதர்சினி, பாபுஜி, சாஜினி, விபூஷன், ஜெசிகா, ஜெயந்த், திவிசன் ஆகியோரின் அன்பு பேரனும், யாசன், வேதன் ஆகியோரின் பாசமிகு பூட்டனும், காலம் சென்றவர்களான சிவக்கொழுந்து, நாகரட்னம், கதிர்காமத்தம்பி, கனக சபாபதி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.